அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை, அட்டூழியங்களை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் சக்தி மிக்கவர்களும் பார்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் காசாவின் சட்டவிரோத மற்றும் கொடிய முற்றுகையை உடைக்கும் முகமாக கிரேட்டா துன்பர்க் ஆரம்பித்த நடவடிக்கை இன்று உலகம் முழுவதும் மிக பெரும் தீயாக மாறியிருக்கின்றது. கிரேட்டா துன்பர்க் மற்றும் அவருடைய குழுவினர் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் ஆரம்பித்த இந்த போராட்டம் மிக பெரும் தீயாக தற்போது உலகம் முழுவதும் பற்றி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். உலகின் சக்திமிக்க அரசுகள் எல்லாம் அமைதியாக இருக்கின்ற பொழுது காசா மக்களுக்காக இவர்கள் ஆரம்பித்த இந்த போராட்டம் காசா முற்றுகையை உடைப்பதற்காக நேரடியாக கடல் வழியாக வந்திருக்கக்கூடிய சம்பவம் வரலாற்றிலே மிகப்பெரிய அளவிலான ஒரு திருப்புமுனை புள்ளியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நிலையில் தற்போது இவர்களுடைய நிலை என்னவாக இருக்கின்றது? அடுத்து கிரேட்டா துன்பர்க் ஆரம்பித்த தீ மீண்டும் பற்றி இருக்கின்றது. துனிசியாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய வாகன தொடரணி காசாவின் முற்றுகையை உடைக்கும் நோக்கில் புறப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இங்கே பார்க்கலாம். காசாவில் இருக்கும் மக்களுக்கு உணவை, மருந்தை, சுகாதாரத்தை அத்தனை வசதிகளையும் முடக்கிவிட்டு அவர்களை கொன்று குவித்து வரும் இஸ்ரேலை கண்டிக்கும் முகமாக இஸ்ரேலினுடைய முற்றுகை நீக்கப்படும் என்பதை வலியுறுத்தும் ஒரு நோக்கத்திலே இவர்களுடைய மேடலின் கப்பல் சென்றது. அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீண்டும் தங்களுடைய நாடுகளுக்கு செல்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறப்பட்டாலும் தற்போதுள்ள நிலையில் அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய பிடியில் அங்கே சிக்கியிருக்கின்றார்கள் அல்லது தடுப்பில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் பிந்திய நிலவரங்களாக இருக்கின்றது. இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரி உலகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. பிரான்சில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். காசாவில் மனிதநேய பணிகளை மேற்கொள்வதற்காக சென்றவர்களை சர்வதேச கடற்பரப்பில் எவ்வாறு கைது செய்ய முடியும் என்று மிகப்பெரிய அளவு கேள்வி. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி கிரேட்டா துன்பர்க் உட்பட அந்த சமூக நல ஆர்வலர்களை, மனித நேய பணியாளர்களை விடுதலை செய்யுங்கள் என்று போராட்டம். அதேபோல ஸ்பெயினில், பிரிட்டனில், ஆஸ்திரேலியாவில் உலகம் முழுவதும் இவர்களுக்கான குரல்கள் ஓங்கி ஒலிக்க தொடங்கி இருக்கின்றன. கிரேட்டா துன்பர்க் குழுவினருக்கான விடுதலை என்பதற்கு அப்பால் இவர்கள் சொன்ன விடயங்கள் இன்று உலகம் முழுவதும் இஸ்ரேல் ஏன் முற்றுகையை நீக்கக்கூடாது, இந்த முற்றுகை எத்தனை மக்களை அங்கு கொலை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை கேட்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து இவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் ஒட்டுமொத்த உலகத்தை, குறிப்பாக இந்த அரபுலகத்தை முதுகெலும்பற்ற கோழைத்தனமான ஆட்சியாளர்களை கொண்ட அரபுலகத்திற்கும் ஒரு பாடமாக இருக்கின்றது. வெறும் அறிக்கைகளை எழுதி வாசித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் நாங்கள் காசா முனைக்கே செல்லக்கூடாது, ஏன் முற்றுகையை உடைப்பதற்காக அங்கே நின்று கேட்கக்கூடாது என்ற கேள்விதான் இன்று துனிசியாவிலும் இந்த போராட்டம் பற்ற வைத்த தீயாக மாறியிருக்கின்றது. முற்றுகையை உடைக்கும் விதமாக துனிஸ் அவர்கள் கடல் வழியாக சென்றார்கள். துனிசியாவில் இருந்து ராயதந்திரிகள், தூதர்கள், மனிதநேய பணியாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பல்வேறுபட்ட இளம் மருத்துவர்கள், துணை மருத்துவர்கள், தாதியர்கள், மனித உரிமைகள் கவுன்சிலினுடைய பணியாளர்கள், சமூக நல விரும்பிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் எட்டு பேருந்துகளில் தற்போது ராஃபாவை நோக்கி செல்லப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கான அணிவகுப்பும் ஆரம்பித்து விட்டது. அவர்கள் துனிசியா, அல்ஜீரியா இணைந்த இந்த முயற்சியில் அல்ஜீரியாவிலிருந்து துனிசியாவுக்கும், பின்னர் துனிசியாவில் இருந்து லிபியாவுக்கும், லிபியாவிலிருந்து எகிப்துக்கும், எகிப்திலிருந்து ராஃபா கிராசிங் சென்று அங்கே இந்த முற்றுகையை உடைத்து கொண்டு உள்ளே செல்ல வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இவர்களால் இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட காசா குடிமக்களுக்கு உணவுப் பொருட்களையும் நிவாரணப் பொருட்களையும் கொண்டு சென்று வழங்க முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இந்த முற்றுகை என்பது உடைக்கப்பட வேண்டும் என கிரேட்டா துன்பர்க் கூறியதைப் போல காசாவுக்குள் ஏன் நேரடியாக இந்த உதவி பொருட்களை, மனிதாபிமான பொருட்களை கொண்டு செல்வதற்கு தொண்டு நிறுவனங்களுக்கு அனுமதிக்கப்படவில்லை, மக்களை ஏன் பட்டினி போட்டு வைத்திருக்கின்றார்கள் என்று கேள்வியை எழுப்புவதற்கான ஒரு ஆயுதமாக, ஒரு மிக பெரும் பிரச்சாரமாகத்தான் இது மாறியிருக்கின்றது. இந்த எட்டு பேருந்துகளில் நூற்றுக்கணக்கானவர்கள் பயணத்தை ஆரம்பித்திருந்தாலும் கூட தற்போது செல்லும் வழிகளிலெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த பேரணியில் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் அது தொடர்பான வீடியோ பதிவுகளும் வெளியாக இருக்கின்றன. உணவு, தண்ணீர், மருத்துவ உதவி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்லும் அணிவகுப்பு துனிசியா வழியாக செல்ல ஆரம்பித்திருக்கின்றது. அங்கு மேலும் பேருந்துகள், வாகனங்கள் ஒன்றிணைந்து சேர்ந்திருக்கும் சூழ்நிலையில் லிபியா பின்னர் எகிப்துக்கும் சென்று ராஃபா எல்லை வழியாக செல்வது அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. துனிசியாவில் உள்ள பாலஸ்தீனத்திற்கான கூட்டு நடவடிக்கைக்கான ஒருங்கிணைப்பு குழு இந்த நடவடிக்கை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அணிவகுப்பில் துனிசிய லிபிய எல்லையில் உள்ள ராஸ் ஜெடிர் எல்லைக்கடவுக்கு சென்று பின்னர் லிபிய கடலோர பாதையால் கெய்ரோவுக்கு பயணித்து இறுதியாக எகிப்து பாலஸ்தீன எல்லையின் ராஃபா கடவை அடைந்து காசாவுக்குள் செல்வதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. இந்த அணிவகுப்பில் துனிசியாவை சேர்ந்தவர்கள், மௌத்ரினியாவை சேர்ந்தவர்கள், மொராக்கோ மற்றும் அல்ஜீரியாவில் இருந்து வந்த பிரதிநிதிகளும் லிபியாவில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பிரதிநிதிகளும் தற்போது ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இவர்கள் நினைத்ததைப் போல இவர்கள் அல்ஜீரியா, துனிசியாவின் உடைய இணைப்பில் செல்லக்கூடியவர்களுக்கு லிபியாவின் உடைய அரசும் எகிப்தினுடைய அரசும் சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்தால், இந்த மனிதநேய அடிப்படையில் அவர்கள் காசா மக்களுக்கு உண்மையாக ஆதரவளிப்பவர்களாக இருந்தால், இவர்களுடைய இந்த அணிவகுப்பு பேரணிக்கு எந்தவித தடைகளும் விதிக்காது விட்டால், நிச்சயமாக இந்த லிபியாவை கடந்து எகிப்தில் இந்த பேரணி செல்லும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாகவே இந்த போராட்டத்தில், இந்த பேரணியில் இணைந்து கொள்வதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏனெனில் எகிப்தில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கு காசாவினுடைய படுகொலைகளை பார்த்து மிகப்பெரிய துயரில் இருக்கின்றார்கள், மிகப்பெரிய அளவில் கோபமுற்று இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கோழைத்தனமான ஆட்சியாளர்கள் அவர்களுடைய எழுச்சியை அடக்கி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனம். ஆனால் இந்த பேரணி வருகின்ற பொழுது, இந்த அணிவகுப்பு வருகின்ற பொழுது லிபியா எகிப்து அரசுகள் இந்த தடைகளும் விதிக்காமல் இவர்களை செல்ல அனுமதித்தால், ஒருவேளை லிபியாவை கடந்து எகிப்துக்குள் செல்லும் போது இது ஒரு மிக பெரும் போராட்டமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். இது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, எகிப்து அரசுக்கும் கூட மிகப்பெரிய சிக்கலை, நெருக்கடியை நாளை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எகிப்து அரசு ஒருவேளை இந்த பேரணியை தடுப்பதற்கான முயற்சிகள் அல்லது ஏதாவது சதி நடவடிக்கைகளை செய்தால் வரலாற்றினுடைய பக்கத்தில் இந்த எகிப்து யார் என்பது, லிபியாவினுடைய தற்போதைய ஆட்சியாளர்கள் யார் என்பதும் வெளிப்படுத்தப்பட்டுவிடும். எனவே இந்த கிரேட்டா துன்பர்கினுடைய போராட்டம் அவர்கள் பன்னிரண்டு பேர் ஆரம்பித்தார்கள். இன்றைய நிலவரப்படி இந்த போராட்டத்தில் ஏறக்குறைய ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வாகன தொடரணியில் செல்வதற்கு பதிவு செய்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வந்திருக்கின்றன. எட்டு பேருந்துகள் அடையாளமாக சென்றாலும் அந்த பேருந்துகளுக்கு பாதுகாப்பாக அல்லது பேருந்துகளை கொண்டு சேர்ப்பதற்காக கார்கள், வாகனங்கள், பிக்கப் வாகனங்கள், ட்ரக் என, மோட்டார் சைக்கிள்கள் என நூற்றுக்கணக்கான வாகனங்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் செல்வதற்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஒரு வேளை இஸ்ரேலின் அட்டூழியங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இந்த மக்களின் பங்கேற்பு இன்னும் அதிகரித்தால் இன்னமும் மிக பெரிய அளவில் மக்கள் திரண்டு இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக காசா முனைக்கு சென்று ராஃபா கிராசிங் கடவைக்கு சென்று இஸ்ரேல் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அல்லது எங்கள் உதவி பொருட்களை உள்ளே விட வேண்டும் என்று கேட்கும் குரல் அதிகளவான மக்கள் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும். ஏனெனில் மக்கள் சக்திக்கு முன்பு இங்கு யாருமே தாக்கு பிடிக்க முடியாது என்பதைத்தான் உலக வரலாறுகள் கற்பித்திருக்கின்றன. அது எவ்வளவு பெரிய கொடுங்கோலர்களாக இருந்தாலும் மக்கள் திரண்டு எழுந்தால் நிச்சயமாக மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உணர்வுடன் திரண்டிருக்கின்றார்கள். இடையில் இந்த பேரணி சொல்லக்கூடிய அரசுகள் ஏதாவது தடைகள், சதி நடவடிக்கைகள், இஸ்ரேலுக்காக ஏதாவது இந்த பேரணிகளை குழப்பு நடவடிக்கைகளை ஒரு வேளை செய்தால் சில சிக்கல்கள் ஏற்படலாம்.
அவையெல்லாம் இல்லாமல் இந்த பேரணி சென்றால் நிச்சயமாக ராஃபா கிராசிங் வரை இவர்கள் செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இவர்களை ஒருவேளை இஸ்ரேல் கைது செய்தாலும் கூட அதுவும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவையும் உலகம் முழுவதும் எதிரான ஒரு நிலைப்பாட்டையும் தான் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. துனிசியா பொது தொழிலாளர் சங்கம், துனிசியா பத்திரிகையாளர்கள் சிண்டிகேட், துனிசிய தேசிய வழக்கறிஞர்கள் சங்கம், மனித உரிமைகள் பாதுகாப்புக்கான துனிசியா லீக், பொருளாதார சமூக உரிமைகளுக்கான துனிசிய மன்றம், துனிசிய மருத்துவ கவுன்சில், இளம் மருத்துவர்களுக்கான துனிசிய அமைப்பு, துனிசிய வக்கீல்கள் சங்கம், துனிசிய பொறியியலாளர்கள் சங்கம், துனிசிய இளைஞர் முன்னணி என பல அமைப்புகள் ஏறக்குறைய துனிசியாவில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட அமைப்புகள் இதற்கு ஆதரவை கொடுத்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த பேரணி வெற்றியடைய வேண்டும், தாங்கள் ஆதரவு கொடுப்பது மட்டுமல்ல பலர் பங்கேற்கப் போகின்றார்கள் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் துனிசிய அல்ஜீரிய காசா உதவிப்படை ராஃபாவை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இவர்கள் செல்லக்கூடிய வழிகளிலெல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை அங்கிருக்கக்கூடிய மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கைகளை அசைத்தும் பாலஸ்தீன கொடிகளை அசைத்தும் காசாவில் இருக்கக்கூடிய இனப்படுகொலை சார்ந்திருக்கக்கூடிய புகைப்படங்களை தாங்கியும் அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை அங்கே அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் கூறியதைப் போல லிபியாவும் எகிப்தும் தடைகளை ஏற்படுத்தாமல் இந்த பேரணி செல்ல அனுமதித்தால் ராஃபா கிராசிங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு உள்ளே செல்ல முடியாவிட்டாலும் கூட இஸ்ரேலிய அரசுக்கும் உலகத்திற்கும் ஒரு செய்தியை சொல்லப் போகின்றார்கள். இது நிச்சயமாக உலகம் முழுவதும் இந்த காசா முற்றுகையினுடைய தாக்கத்தை, அழிவை, பசியை, பட்டினியை, இந்த முற்றுகையை உடைத்து இஸ்ரேல் என்ற கொடூர தேசத்தின் முகத்திரையை கிழித்து உலகத்துக்கு அவர்களை வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இது எவ்வாறு நடைபெறப் போகின்றது, மக்களின் ஆதரவு எவ்வாறு இருக்கப் போகின்றது, அரசுகளுடைய ஆதரவு எவ்வாறு இருக்கப் போகின்றது, யாரெல்லாம் இதற்கு தடைகளை ஏற்படுத்தப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நாளை அல்லது நாளை மறுதினம் இதற்கான விடைகள் கிடைத்துவிடும். இந்த நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் கொடூரமான முறையில் சர்வதேச கடற்பரப்பில் வைத்து கப்பலுடன் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய கிரேட்டா துன்பர்க் உட்பட்ட குழுவினர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். மனிதநேயத்துக்காக காசாவுக்கு சென்றவர்கள், மக்களின் பசியை போக்குவதற்காக காசாவை சென்றவர்கள் உடனடியாக எந்த நிபந்தனைகளும் இன்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற குரல்கள் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றன. அந்த குரல்களுடன் எங்களினுடைய குரல்களையும் சேர்த்து கொண்டு இந்த கிரேட்டா துன்பர்க் குழுவினரை விடுதலை செய்ய இஸ்ரேலிய கொடுங்கோல் அரசுக்கு உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தங்களால் இயன்ற முறைகளிலெல்லாம் குரலை எழுப்ப வேண்டும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.